வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் வேதியியல் மற்றும் இயற்பியலில் இருக்கிற சில முக்கியமான குறிப்புகளை ஈஸியாக ஷார்ட்கட்டில் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல தனிமங்கள் இருக்கு இல்லைங்களா, தனிம அட்டவணை இருக்கு இல்லைங்களா, அந்த தனிமங்களை முதல் முதல்ல வகைப்படுத்தி அவையை உலோகம் அலோகமாக பிரித்தவர் யாருன்னா லவாய்ஷியர். அடுத்து மும்மை விதி தந்தவர் டோப்ரைனர். அடுத்து எண்ம விதி தந்தவர் நியூலாண்டு. நிறைஆற்றல் சமன்பாடு தந்தவர் வந்து ஐன்ஸ்டீன். நிறைஆற்றல் சமன்பாடுனா E equal to MC ஸ்கொயர்னு வரும். இதுதான் வந்து நிறைஆற்றல் சமன்பாடு. இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ இது எப்படி ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்க்கலாம். முதல்ல தனிமங்களை வகைப்படுத்தியவர் எப்படி வகைப்படுத்தியிருப்பார்? உலோகம் அலோகம் ரெண்டாக பிரிச்சிருப்பாரா? அப்போது ஹார்ட் எடுத்துக்குங்க. இதை ரெண்டாக பிரித்தோம்னா ஹார்ட் ரெண்டாக பிரிப்போமா? ஹார்ட்னா லவ், லவாய்ஷியர். ரெண்டாக பிரித்தா ரவாஷியர். இது ஞாபகம் வந்துடுங்களா? இதை வச்சு இந்த ஹார்ட்டை ரெண்டாக பிரித்தோம்னா உலோகம் அலோகம்னு வரும். ஹார்ட்டுன்றது எதை குறிக்குதுன்னா லவ், அதை குறிக்குது. அது வந்து லவாய்ஷியர் இப்படி வரும், சரிங்களா? அடுத்து மும்மை விதி டாப்ரைனர். இங்கே ரெண்டு இருக்குது. இங்கே டாப்பில் ஒரு கேப்பு போட்டோம்னா மூணாவது, சரிங்களா? அப்போது டாப்பில் கேப்பு, டாப்பு போடுறோம் இல்லைங்களா? டாப்புனா டோப்ரைனர், சரிங்களா? இது ஓகே. இப்போது அடுத்து எண்ம விதி. எண்ம விதி தந்தவர் நியூலாண்டர். இது பாருங்கள், இங்கே வந்து ரெண்டு மூணு அப்படி போச்சு. இங்கே டைரெக்டாக வந்து எட்டுக்கு போயிடுச்சு. அது வந்து எட்டில் போனதுனால புதுசாக, அதாவது ரெண்டு மூணு நாலுன்னு போகாமல் புதுசாக ஒரு நம்பர், அதாவது எட்டாவது நம்பர் போயிட்டாங்க டைரெக்டாக. அதை வச்சு புதுசான்றதை வச்சு நியூலாண்ட் அப்படின்னு ஞாபகம் வச்சுனாலும் சரி, அப்படி இல்லைன்னா எட்டு மணிக்கு நியூஸ் போடுவாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுட்டாலும் சரி, நியூஸ் வச்சு நியூலாண்டு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நிறையாற்றல் சமன்பாடு, இது எல்லாருக்குமே தெரியும், ஐன்ஸ்டீனு. அது வந்து E is equal to M C square. இதுதான் வந்து நிறையாற்றல் சமன்பாடு. இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இதையும் கேட்பாங்க. அடுத்து தனிமங்களை படக்குறியீடு செய்தவர் யார்? அதனால் டால்டன். அடுத்த கேள்வி, தனிமங்களை வரைபடம் மூலம் அடுக்கியவர் லோதர்மேயர். அடுத்து தனிமங்களை அணுநிறை கொண்டு அடுக்கியவர் மற்றும் முதன் முதலில் தனிம வரிசை அட்டவணையை கண்டுபிடித்தவர் வந்து மெண்டலீவ். அடுத்த கேள்வி, தனிமங்களை அணு எண்ணை கொண்டு அடுக்கியவர் மற்றும் நவீன தனிம வரிசை அட்டவணையை கண்டுபிடித்தவர் வந்து மோஸ்லே. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு பாருங்கள், ஷார்ட்கட்டு. முதல் கேள்வி, தனிமங்களை படக்குறியீடு செய்தவர் டால்டன். தனிமங்களை வரைபடம் மூலம் அடுக்கியவர் லோதர்மேயர். இது ரெண்டுமே வந்து பாருங்கள், படம் படம்னு வருதுங்களா, சரிங்களா? இதை எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலாம்னா, வெறும் படம், அதாவது இது வெறும் படம் ஞாபகம் வச்சுக்கோங்க, இது வரைபடம்ன்றதுனால பெரிய படம் ஞாபகம் வச்சுங்க. வெறும் படம் வந்து டன் கணக்கில் இருக்கும், சரிங்களா? சாதாரணமாக படம்னாவே நிறைய இருக்கும். அதில் வந்து குறிப்பிட்டு சொல்லணும்னா நல்ல படம்னு பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். அது வந்து நார்மலாக படம்னா டன்னு கணக்கில் இருக்கும், நிறைய இருக்குன்றதை வச்சு டால்டன் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இதே வந்து வரைபடம் அப்படின்னா வரைபடம்னா நம்ம நல்ல படம்னு சொன்னோம். நல்ல படம்னா மாசான படம், சரிங்களா? மாசான படம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. மாஸ்னா மேயர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அதை வச்சு வரைபடம்னா லோதர்மேயர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தனிமங்களை அணுநிறை. முதல்ல வந்து மெண்டலீவ், மென்டல்னா மென்டல், ஒருத்தர் மென்டலாக இருக்கார், அவர் வந்து ஒரு தனிம வரிசை அட்டவணையை கண்டுபிடிச்சிட்டாரு, தப்பாக கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. மென்டல்னா தப்பாக கண்டுபிடிச்சிட்டாரு, அது வந்து அணு நிறை வச்சு கண்டுபிடிச்சிருப்பார். இதே வந்து அணு எண்ணு வச்சு இது பண்ணுறாங்க இல்லைங்களா, அதுதான் வந்து இப்போ நம்ம யூஸ் பண்ணுறது. அது வந்து மோஸ்லே, சரிங்களா? அதான் வந்து ஃபஸ்ட்டு வந்து அணு நிறைய வச்சு நிறைய கண்டுபிடிச்சிருப்பாங்க. அது வந்து மெண்டலீவ், அவர் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தனிம வரிசை ஆவர்த்தன அட்டையை கண்டுபிடிச்சிருப்பார். இதே வந்து தனிமங்களை அணு எண்ணு வச்சு இப்போ நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து வச்சு கண்டுபிடிச்சது வந்து மோஸ்லே. அதை தான் வந்து நவீன தனிம வரிசை ஆவர்த்தன அட்டை அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அடுத்து சில விதிகளை பார்க்கலாம். பொருண்மை அழியா விதி, அது யாருன்னா லவாய்ஷியர். மாறா விகித விதி, இது யாருன்னா ஜோசப் ப்ரௌஸ்ட். பெருக்கல் விகித விதி ஜான் டால்டன். பருமன் இணைப்பு விதி கேலுசாக். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பொருண்மை அழியா விதி, அழியாதது லவ் தான், சரிங்களா? அன்பு தான் வந்து எப்பவுமே அழியாது, அதை வச்சு லவாய்ஷியர் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மாறா விகித விதினா ஜோசப் ப்ரௌஸ்ட். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, மாறாதது யாருன்னா ப்ரோஸ், அதாவது எவ்வளோ சண்டை வந்தாலும் அண்ணன் தம்பி விட்டு கொடுத்துக்க மாட்டாங்க இல்லைங்களா, அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பெருக்கல் விகித விதி தந்தவர் வந்து ஜான் டால்டன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பெருக்கல் அதாவது பெருக்கினே போகிறான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, குண்டாயினே போகிறது பெருக்கினே போகிறான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அது வந்து ஜான் ஜானாக பெருக்கின்னு போகிறான் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு ஜான் டால்டன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பருமன் இணைப்பு விதி, இது வந்து கேலுசாக். இது பாருங்கள், பருமனாக இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களோட ட்ரெஸ் எடுத்து நம்ம போட்டோம்னா நம்மளுக்கு வந்து லூஸாக இருக்கும் ட்ரெஸ்ஸு. அதை வச்சு பருமன் இணைப்பு விதினா கேலுசாக் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். ஒன்றும் இல்லை, பொருண்மை அழியா விதினா அழியாதது லவ், அதை வச்சு லவாய்ஷியர் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மாறா விகித விதினா மாறாதது ப்ரோஸ், அதாவது பிரதர்ஸ் வந்து எவ்வளோ சண்டை போட்டுக்கிட்டாலும் அவங்களுக்கு எதனா பிரச்சனைனா அவங்களுக்குள்ளே ஹெல்ப் பண்ணிக்குவாங்கன்றத எழுத வச்சு மாறா விகிதம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அது வந்து ஃப்ரெண்ட்ஸ்னு வச்சுக்கிட்டாலும் சரி, ப்ரோஸ்ன்னு வச்சுக்கிட்டாலும் சரி, ரெண்டுமே தான் வருது. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரோஸ்ட் இதுவும் வருது. அதேமாரி ப்ரோ ப்ரோஸ்ட் இதுவும் வருது. இது ரெண்டுத்துல எதுவும் ஈஸியாக இருக்கோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பெருக்கல் விகித விதி. பெருக்கல்னா பெருகிக்கிட்டே போகிறது, பெருகிட்டே போகிறதுனா ஜான் ஜானாக பெருகிட்டே போகிறவங்க, அதுதான் வந்து ஜான் டால்டன். அடுத்து பருமன் இணைப்பு விதி.
இது பாருங்கள், கேலுசாக். பருமன்னா குண்டாகிறவங்க, அவங்களோட ட்ரெஸ் எடுத்துன்னு வந்து நம்ம போட்டோம்னா நம்மளுக்கு லூஸாக இருக்கும். அதை வச்சு கேலுசாக் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த வீடியோவோட தொகுப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவோட ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த வீடியோ பற்றின நிறை குறைகள் என்ன இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போன்ற எக்ஸாமுக்கு தேவையான ப்ளஸ் நோட்ஸுக்கான ஷார்ட்கட்டு தேவைப்படுறவங்க நம்ம சேனலை நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காஞ்சிவா. நன்றி, வணக்கம்.